அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தலைப்பு ஏற்பது. இது மனதில் உண்டானால் ஏற்று நடப்பது ஒரு ஏற்றம் தானே. நம் மனதிற்கு நல்லதாக நினைத்து ஏற்றுக்கொள்வோம் என்று நினைத்தாலே ஒரு பதப்படுத்தப்பட்ட செழுமையான பூமியாகும். அதில் பொன்மணிகள் விளைச்சலாக மாறும். ஏற்கும் பக்குவத்தை உன் மனதுதான் உணரும். இல்லறத்தில் நிறங்கள் மாறுபட்டாலும் படிப்புகள் மாறுபட்டாலும் தன்மைகள் மாறினாலும் குடும்பங்கள் நடத்தலாம். ஆனால் ஒருவர் சொல்வதை ஒருவர் கேட்டு ஏற்று நடந்தால் அது ஆனந்தத்தின் எல்லையாகும். விட்டு கொடுப்போம், ஏற்றும் ஏணியாக உயர்வோம் என்று நினைத்து நடந்தால் தடங்கல்கள் என்ன செய்ய முடியும்? உங்கள் உள்ளம் மனதார ஏற்று செய்து பாருங்கள், நீங்கள் உணரலாம் அதன் சுகத்தை. மாத்திரைகளை ஏற்றுக்கொண்டால் தானே உடம்பு நலம் பெறும். ஒன்றுடன் ஒன்று கூட்டினால் மூன்றுதான் என்று கூறினால் மற்றவர்கள் என்ன செய்ய முடியும்? தத்தி தத்தி நடக்கும் கிளியின் அழகு, தாவி குதிக்கும் அருவியின் அழகு, நெய் சொட்ட சொட்ட கேசரியின் இனிமை நீங்கள் அனுபவித்தால் தானே உணர முடியும். எனக்கு வேலையாக வேண்டும் என்று யார் எதை சொன்னாலும் ஏற்றால் வழுக்கும் பாறையில் ஓடுவது போலதான் விழுவது நீங்கள் தானே. அறிந்து நீங்கள் அனுபவித்து நீங்கள் ஏற்பது என்பது உங்களுக்கு நலமானால் நன்மைகள் தானே வரும். கண்ணால் பார்ப்பது காதால் கேட்பதை விட தீர ஆலோசனைகள் செய்து ஏற்பது என்பது தானே. எல்லோரா கோபுரம் போலவும் திகழலாம், சிற்பங்களாகவும் என்றுடன் சிறப்புடன் வாழலாமே. இப்படிக்கு ஆர். சாந்தா பார்த்திபன்.